வணக்கம். ஜூலை 10ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று வியாழக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட உள்ளன. தொடர்ச்சியாக 15 நாட்கள் அகழ்வு பணிகளை முன்னெடுத்து சிறிது கால இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் அந்த பணிகளை ஆரம்பிப்பதற்கு ஏலவே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைகுழியில் மீண்டும் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் இன்று மாலை அறிவிக்கப்படும் என பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணியான VS Niranjan தெரிவித்துள்ளார். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் பௌர்ணமி நாளான இன்றும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெறும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. தமிழ் மக்கள் தங்களுக்கான பிரச்சினைக்குரிய தீர்வு உள்நாட்டு பொறிமுறையை கடந்து சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாக கிடைக்க வேண்டும் என்பதை மீள வலியுறுத்தி எதிர்வரும் ஜூலை 26ஆம் நாள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க அனைவரின் பங்களிப்பை வழங்குமாறும் அந்த அறிக்கையில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையில் மனிதகுலத்துக்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படுவதற்கு மக்கள் போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைவாக பதுங்கு குழியொன்று நீதவானினால் பார்வையிடப்பட்டுள்ளது. நீதவானின் ஆலோசனைக்கமைய அடுத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர், கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடி படையினர், தடயவியல் அதிகாரிகள் இணைந்து பதுங்குகுழியில் இருக்கும் நீரினை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்ற பிள்ளையானுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளன என்று நாடாளுமன்றில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அவர் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது இந்த தகவல் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இதுகுறித்த விரிவான விசாரணைகள் தொடர்கின்றன. உரிய நேரத்தில் இந்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். பிள்ளையான் 2006ஆம் ஆண்டில் கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட வழக்கில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 30% தீர்வை வரி விதிக்க அமெரிக்க அதிபர் திட்டமிட்டுள்ளதாக வெள்ளை மாளிகையிலிருந்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 2ஆம் நாள் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி விதிக்கப்படும் என அறிவித்திருந்தார். அந்த சலுகை காலம் 9ஆம் தேதி முடிவடைந்த நிலையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 30% வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை முன்னதாக விதிக்கப்பட்ட 44% வரியை 30% குறைத்தது நேர்மறையான அணுகுமுறை என இலங்கை வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் நிர்ணயித்துள்ள 30% வரியை விட குறைவான வரியை இலங்கையால் நிர்ணயிக்க முடியாவிட்டால் இலங்கையின் ஆடைத்துறைக்கு நெருக்கடி ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஆடை ஏற்றுமதியில் சுமார் 40% அமெரிக்காவுக்கே செல்கிறது. கடந்த ஆண்டு $1.9 பில்லியன் வருமானம் அமெரிக்காவுக்கு ஆடை ஏற்றுமதி மூலம் ஈட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் மூன்றாவது பெரிய அந்நிய செலாவணி அமெரிக்காவிலிருந்து ஈட்டப்படுகிறது. எனவே இத்தொழில்துறையை பாதுகாக்க அமெரிக்காவுடன் சிறந்த உடன்பாடுகளை எட்ட வேண்டிய கட்டாயம் உள்ளது. இல்லாவிட்டால் ஏனைய போட்டியாளர்களுக்கு சந்தை சாதகமாக மாறிவிடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான வீதி பாதுகாப்பான சுகாதாரம் என்ற தொனிப்பொருளில் வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் எனவும் விபத்துக்களை தணிப்பது மற்றும் தடுப்பது தொடர்பான பொறிமுறையை உருவாக்கும் நோக்கிலான கலந்துரையாடல் வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. நல்லூர் பிரதேச சபையின் தேவைப்பாடுகள் தொடர்பிலான கோரிக்கை மனுவை தவிசாளர் தலைமையில் வடமாகாண ஆளுநரை நேரில் சந்தித்து கையளித்துள்ளனர். யாழ் கீரிமலை பகுதியிலிருந்து நேற்று புதன்கிழமை வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பால் தேநீரின் விலை 10 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியின் விலை 100 ரூபாவாலும் 1 கிலோ பால்மா பொதியின் விலை 250 ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக பால் தேநீரின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியை 28 ஆண்டுகளுக்கு பிறகு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி கோவையில் தேர்தல் பரப்புரைக்கு சென்ற பாரதிய ஜனதா கட்சித் தலைவர் அத்வானியை கொலை செய்யும் முயற்சியாக அல்லுமா பயங்கரவாத அமைப்பினர் 18 இடங்களில் தொடர் குண்டு வெடிப்புகளை நிகழ்த்தி தாக்குதல் நடத்தினர். அதில் 58 பேர் கொல்லப்பட்டனர், 150க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அந்த தொடர் குண்டுவெடிப்பு வழக்கில் அல்லுமா பயங்கரவாத அமைப்பின் தலைவர் பாசா உள்ளிட்டோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த குண்டுவெடிப்பு வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான சாதிக் ராஜா என்ற டெய்லர் ராஜா என்பவர் தலைமறைவான நிலையில் 28 ஆண்டுகளுக்கு பிறகு சத்தீஸ்கரில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பலத்த பாதுகாப்புடன் கோவைக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த மாதம் 24ஆம் நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நடத்திய விருது வழங்கும் நிகழ்ச்சியில் நடிகர் சத்யராஜ் பங்கேற்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரை புகழ்ந்து பேசியுள்ளதுடன் புலிகள் அமைப்பின் தலைவராக இருந்த பிரபாகரன் படத்தை திறந்து வைத்தது பெருமையாக இருப்பதாகவும் அந்த வாய்ப்பை விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நடிகர் சத்யராஜ் தொடர்ந்து இந்து கடவுள்களை அவமதித்து வருகிறார். அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு புகார் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஏமனில் எதிர்வரும் ஜூலை 16ஆம் நாள் மருத்துவ தாதி நிமிஷாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ள நிலையில் அதனை தடுத்து நிறுத்த கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கேரளாவின் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் மருத்துவ தாதி நிமிஷா பிரியா. அவர் அங்கு தன்னுடன் பங்குதாரராக இருந்த ஏமன் நாட்டவரை விஷ ஊசி போட்டு கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு அங்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வட அமெரிக்க தமிழ்ச் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சர்வதேச திரைப்பட விருதுகள் நிகழ்ச்சியில் இயக்குநர் மாரி செல்வராஜுக்கு வாழை திரைப்படத்திற்காக 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த இயக்குநருக்கான விருது கிடைத்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வெந்தயம், பச்சை பயிறு விதைகளை முளைக்கச் செய்யும் பரிசோதனையை வெற்றிகரமாக இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா மேற்கொண்டுள்ளார். முளையிட்ட விதைகள் பூமிக்கு எடுத்து வரப்பட்டு அடுத்த கட்ட ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளன. ஸ்டெம் செல் ஆராய்ச்சி தொடங்கி விதை முளைப்பில் நுண்ணீர்ப்பு விசையின் தாக்கம் வரை பல்வேறு பரிமாணங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முதல் கட்டமாக வங்கதேசம், மலேசியா, ஜப்பான் உள்ளிட்ட 14 நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக கையெழுத்திட்ட கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. அந்த 14 நாடுகளை தொடர்ந்து தற்போது பிரேசில் உட்பட 8 நாடுகளுக்கு அதிக வரி விதித்து அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். Brazil, Algeria, Brunei, Iraq, Libya, Moldova, Philippines மற்றும் இலங்கை ஆகிய 8 நாடுகளுக்கே புதிய வரி விதிப்பு குறித்து கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. பிரேசிலுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. பிரேசில் நாட்டுக்கு 50% வரி விதிக்கப்பட்டதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரேசில் முன்னாள் அதிபர் வலதுசாரியான போல்சனோவுக்கு எதிராக நடைபெறும் வழக்கை மேற்கோள் காட்டி குறித்துள்ளார். அந்த வழக்கின் விசாரணை தற்போது தீவிரமடைந்துள்ள நிலையில் பிரேசில் அதிபர் லூலுவுக்கு எழுதிய கடிதத்தை பகிர்ந்து போல்சனோவுக்கு எதிரான விசாரணை நடக்கக்கூடாது, உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதிபர் ட்ரம்பின் கடிதத்திற்கு பதில் அளித்துள்ள பிரேசில் அதிபர் லூலு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பிரேசில் சுதந்திரமான விசாரணை நிறுவனங்களுடைய இறையாண்மை கொண்ட நாடு, அது எவ்வித சமரசத்தையும் ஏற்காது. ஆட்சி கவிழ்ப்பு திட்டமிட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கை பிரேசிலின் நீதித்துறை அதிகார வரம்புக்குள் மட்டுமே வருகின்றன. நீதித்துறை சுதந்திரமாக செயல்படக்கூடியவை, எந்தவொரு அச்சுறுத்தல்களுக்கும் உட்பட்டவை அல்ல என்றும் பிரேசிலில் கருத்து சுதந்திர ஆக்கிரமிப்பு மற்றும் வன்முறை நடைமுறைகள் ஈடுபடாது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் அனைத்தும் பிரேசில் சட்டத்துக்கு உட்பட வேண்டும். அமெரிக்காவுடன் கடந்த 15 ஆண்டுகளில் $410 பில்லியன் வர்த்தகத்தை பிரேசில் மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க அரசின் புள்ளி விவரங்களை காட்டுகின்றன. வரி அதிகரிப்பை பிரேசிலின் பொருளாதார சட்டத்தின்படி எதிர்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசு விசா கட்டணத்தையும் 2.5 மடங்கு அளவுக்கு உயர்த்தியுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஆண்டு ஜனவரியில் பதவியேற்றதிலிருந்து விசா வழங்குவதில் பல நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசா கட்டணங்கள் உயர்த்தப்படுகின்றன. கனடாவில் மனிடோபாவில் விமான பயிற்சியின் போது 2 விமானங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இந்திய மாணவன் உட்பட 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இருவரும் தனித்தனியாக விமானத்தை இயக்கும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். விமானத்தை வினிபெக்கில் தரையிறக்க முயற்சி செய்தனர். அந்த வேளையில் யாரும் எதிர்பாராத விதமாக 400 மீட்டர் உயரத்தில் இருவரின் விமானங்களும் மோதி நேருக்கு நேர் விபத்துக்குள்ளாகியுள்ளது. உடனே தீப்பற்றி கொண்டதில் சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்துள்ளனர். விமான நிலைய பாதுகாப்பு சோதனைகளின் போது பயணிகள் தங்கள் காலணிகளை அகற்ற வேண்டும் என்ற விதியை வாஷிங்டன் கைவிட்ட பிறகு அமெரிக்காவுடன் சேர்ந்து இணைந்து போவதாக கனடா தெரிவித்துள்ளது. ஒரு பாதுகாப்பு அதிகாரி அது அவசியம் என்று முடிவு செய்தால் தவிர உள்நாட்டில் அல்லது அமெரிக்கா அல்லாத இடங்களுக்கு விமான நிலையத்தின் ஊடாக பயணிக்கும் பயணிகள் தங்கள் காலணிகளை கழட்ட வேண்டும் என்று கனடா கோருவதில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மருந்து இறக்குமதிக்கு 200% வரி விதிக்கும் ஒரு அச்சுறுத்தலுக்கு கனடா இலக்காக இருக்காது என்று தொழில்துறை பிரதிநிதி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆனால் மருந்துகளுக்கு பரந்தளவிலான வரிகள் இருந்தால் நாங்களும் சிக்கிக் கொள்ளலாம் என்றும் கனடிய ஜெனரிக் மருந்து சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.